வணக்கம் நண்பர்களே, welcome to Ungal Kaimanam. இன்றைக்கி ஒரு அருமையான mutton sukka செய்ய போகிறோம், பார்க்கலாம் வாங்க. இப்போ நாங்கள் கொடுக்குற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த mutton sukka எல்லோருக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் உங்கள் கைமணம் சேனலில் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்காக நல்ல நல்ல சமையல் வீடியோ வெயிட்டிங்கில் இருக்குது. சரி வாங்க, இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். மட்டன் சுக்காவிற்கு தேவையான பொருட்கள்: மட்டன் இரநூத்தம்பது கிராம், மஞ்சள் தூள் மட்டன் வேக வைக்கிறதுக்கு மட்டும், கடலெண்ணெய் எழுபத்தஞ்சி எம்எல், கிராம்பு ரெண்டு நம்பர், வெங்காயம் மீடியம் சைஸில் ஒன்று, சின்ன வெங்காயம் நூறு கிராம், பச்சை மிளகாய் ஒரு நம்பர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய் தூள் முக்கால் ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், தண்ணி ஒன்றரை கிளாஸ், சுக்கா பவுடர் ஒன்றரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை மல்லித்தழை தேவையான அளவு. இப்போ சுக்கா பவுடர் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மல்லி ரெண்டு ஸ்பூன், சீரகம் முக்கால் ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், ஏலக்காய் ரெண்டு நம்பர், காய்ந்த மிளகாய் ரெண்டு நம்பர், மிளகு ஒரு ஸ்பூன், கிராம்பு ரெண்டு நம்பர், பட்டை ஒரு பீஸ். சும்மா மீடியம் சைஸில் இருந்தால் போதுங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த பொருள் எல்லாம் தீயாமல் பவுடராக்கி வச்சுக்கணும், சரிங்களா? இந்த டிஷ் செய்யறதுல முக்கியமான டிப்ஸ்லாம் இருக்குங்க, என்னென்னு பார்க்கலாம். மட்டன் போன்லெஸ் பீஸாக எடுத்துக்கங்க. போன்லெஸ் பீஸாக இருந்தால் அந்த மட்டன் சுக்காவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க, சரிங்களா? அப்புறம் மட்டனை நீங்கள் குக்கரில் வேக வைக்கும்போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. அப்புறம் மட்டனுக்கு தேவையான கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. மஞ்சத்தூள் அப்புறம் மட்டனை போட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணுங்க. வெறுமனே மூடி போட்டு வைங்க. மட்டன் நல்லா தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறம் குக்கரில் உங்களுக்கு தேவையான தண்ணி வச்சு விசில விடுங்க. ஏன் இதை நான் இப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு இந்த மட்டனோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா கிடைக்கும். இதில் நாங்கள் என்ன பக்குவத்தில் சொல்கிறோமோ அந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு முன்னாடி எப்படி செஞ்சீங்க, இப்போ எப்படி இருக்குன்னு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ருசியும் கிடைக்கும். உங்களுக்கு இந்த டிஷ் சம்மந்தமாக எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். சரி வாங்க, mutton sukka எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை எழுபத்தஞ்சி எம்எல் கடலை எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கிராம்பு, அப்புறம் இந்த டைமில் கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சுருந்தீங்க, மட்டன் சுக்காக்கா வச்சுருந்தீங்கல்ல, அந்த வெங்காயத்தை போடுங்க. வெங்காயத்தை போட்டு கூடவே ஒரு பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுக்கு நான் மெஷர்மெண்ட் சொல்லியிருப்பேன், அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக போடுங்க. போட்டு இஞ்சி பூண்டு பச்சை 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 வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வதக்குங்க. இப்போ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மட்டன் நீங்கள் எடுத்து வச்சிங்கல்ல, அந்த மட்டனை போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள் இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்க. இந்த டிஷ் வந்து செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆனால் அதுக்கான டைமிங் பக்குவம் தான் நமக்கு முக்கியம். இப்போ மட்டன் எடுத்து வச்ச அந்த ஸ்டாக் வாட்டர் இருக்குல்ல, மட்டன் வேக வச்சுமே அந்த ஸ்டாக் வாட்டரை உள்ள ஊற்றுங்க. ஊற்றி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
மட் இந்த மட்டன் ஸ்டாக் வாட்டர் விட்டுட்டு தேவையான உப்பு போடுங்க. உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். சரிங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் டைமில் கொதி வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த mutton sukka இருக்குது தெரியுங்களா, அதை ஒன்றரை ஸ்பூன் அந்த பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மட்டன் mutton sukka உங்களுக்கு நல்லா வரணும்னா நீங்கள் குக்கரில் எவ்வளோ டைம் வச்சு அந்த கறியை வேக வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே வேக விடுங்க. சில மட்டன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டைம் எடுக்கும், சில மட்டன் வந்து டைம் எடுக்காது. இப்போ நாங்கள் எடுத்த மட்டன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால் மணி நேரம் டைம் எடுக்கும். சரிங்களா? வேக வைக்கிறதுக்கு நாங்கள் அதுக்கேற்ற பக்குவத்தில் நாங்கள் பண்ணியிருக்கோம். உங்கள் மட்டன் நீங்கள் எந்த லெவலில் நீங்கள் வேக வச்சுருக்கீங்களோ அந்த அந்த லெவலில் நீங்கள் இதுக்கு டைம் கொடுத்து வேக வைங்க. மட்டன் முக்கால் பதத்தில் இருக்கணும். சரிங்களா? மக்கன் மட்டன் முக்கால் பதத்தில் குக்கர்லேருந்து எடுத்துருங்க. கால் பதம் வந்து நம்ம mutton sukka வரக்குள்ள பண்ணணும். இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா ஒரு சுக்கா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் வந்து மிளகுத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து இல்லைன்னா பதினஞ்சு செகண்டு நல்லா வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லி போடுங்க. இப்போ பாருங்கள் என்ன மாதிரி mutton sukka ரெடியாக இருக்கும் பாருங்கள். இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே அந்த mutton sukka ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்வீங்க உங்கள் வீட்டில். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. Thank you.